ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். மகர ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் இரண்டாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வருவார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கும். ராசிநாதன் ரெண்டிலே ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்றார். நாலு பதினொன்று கூடிய செவ்வாயும் நீசபங்க ராஜயோகம் அடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அதனால் ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் மிக வலிமை அடைந்திருப்பதனால் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையான அதிர்ஷ்டங்களும் முயற்சிகளுடைய வெற்றியும் சகல விதமான நன்மைகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சில மாதங்களிலே முழுமையாக உங்களுக்கு மகர ராசிக்கு ஏழரை சனி விலக இருப்பதனுடைய அறிகுறி இந்த மாதம் பெரிய அளவிலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், சகல விதமான லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மிக தெள்ள தெளிவாக நீங்கள் முயற்சி எடுத்து எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் சனி பகவான், அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு பகவானும் சாதகமாக இருப்பதினால் செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பெரிய சங்கடங்கள் வந்துவிடாது. இரண்டாம் வீட்டு அதிபதியும் குருவும் சாதகமாக இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, உங்களுடைய சொல்லுக்கே ஒரு செல்வாக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், கடன்கள் இருந்தால் கடன்களை அடைபடக்கூடிய அளவுக்கு பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்கனவே தங்கு தடைப்பட்டு இருப்பவர்களெல்லாம் அந்த நிகழ்ச்சிகள் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். புதிய நண்பர்களுடைய வருகை, விஐபிகளுடைய வருகை எல்லாம், விஐபிகளுடைய தொடர்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலும் சரி, தன வருவாயிலும் சரி உயரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான் மூன்றிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். மூன்றிலே ராகு இருப்பதினால் பயணங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய வருகை தொடர்பு உண்டாகும். எடுத்த காரியங்கள் முழு அளவு வெற்றி உண்டாகும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். அதற்கு உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிக வெளிநாடுகளுக்கும் சென்று பல அளவில் வெற்றியை அடை அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். மூன்றாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் இளைய சகோதரர்கள் மூலமாக முழு அளவில் அன்பும் ஆதரவும் உண்டாகும். அவர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் நாளிலே ஏழிலே தான் வீட்டிற்கு நாளிலே இருந்து நீசபங்க ராஜயோகம் அடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற கனவுகளெல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாயாரின் உடல் நலத்தில் சற்று கூடுதலான செலுத்த வேண்டும். ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவரும் தன் உடல் நலத்தில் அக்கறை செலுத்தினால் போதும். படிக்கின்ற மாணவ மாணவி அற்புதமான முறையிலே கல்வியை கற்பார்கள். நாலாம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக குடியிருப்பு மாற்றங்கள் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இப்பொழுது இருக்கக்கூடிய வீடுகளை காட்டிலும் வசதியான வீடுகளுக்கும் வசதியான வாகனங்களை, உயர்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் பலருக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிர பகவான், ஐந்திலே குரு பகவான் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே இருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி அவரவர் வயதிற்கேற்றாற்போல் மிகப்பெரிய அளவிலே இந்த மாதம் கை கொடுக்கும். அது கல்வியோ இல்லது வாலிப வயதிலாக இருந்தால் வேலையோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ எது எப்படியோ இருக்கிறதோ அந்த வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் நிச்சயமாக இருக்கும். காரணம், ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசியிலே அமர்ந்து குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பல பெண்கள் கருத்தரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். பத்து பதினைந்து ஆண்டுகள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இப்படிப்பட்ட கிரக நிலையினால் குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் அதை நேர்வழியில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் புதனாகின்றார். அவர் பதினொன்னிலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்களான போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், எதிரி தொல்லை, உடல் நலிவெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடையவர் சந்திரன். ஏழிலே அவர் நாலு கிரகம் ஏழே நீசபங்கத்தோடு செவ்வாய் பகவான் இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, கணவன் வகையிலோ அல்லது மனைவி வகையிலோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள், இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளோ, பதவி வேலையில் இருந்தால் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ கணவன் மனைவி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஏழே இருக்கக்கூடிய செவ்வாய் களத்திரகாரன் சுக்கிரனை பார்க்கக்கூடிய பலனாகும். அது அமையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் சூரிய பகவான். அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் எட்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் ஒரு சில சுபகாரியங்கள் கட்டாயம் உண்டாகும். சிவராஜ யோகமும் உங்களுக்கு உண்டாகின்றது. அதனால் பலவிதமான நன்மைகளும் வெற்றிகளும் கௌரவங்கள் வருவதற்கும் பலருக்கு கட்டாயம் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதன் ஆகின்றார். அவர் பதினொன்னிலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து பதினொன்னிலே இரு இருப்பதினால் தந்தையால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். மகானுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாக லட்சுமி கடாட்சமும் உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் ஏதோ ஒரு வகையில் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலர் புனித ஸ்தலங்களுக்கும் புனித கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக கிடைக்கும் என்பது தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய யோகமும் வெற்றியும் உண்டாகும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் கட்டாயம் உயரும். பணியில் இருப்பவர்களுக்கு அரசாங்க உயர் உயர் பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் பதவி உயர்வு, இடமாற்றம், பொருள் வரவு எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். உற்சாகத்தோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. நீண்ட நாளுக்காக பதவி உயர்வு வராதவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகளும், நீங்கள் நினைத்த இடத்திற்கு இடமாற்றக்கூடிய இடம் மாற விரும்பினால் அந்த இடம் நீங்கள் கேட்காமலே வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அவர்களும் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நீசபங்க ராஜயோகத்தோடு இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு அனுகூலங்களும் லாபங்களும் உண்டாகும். அவருடைய முழு ஒற்றுமை உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டாகும் என்பதும் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குருபகவான் ஆகின்றார். அவர் ஐந்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் அவர் இயற்கை சுபகிரகமாக இருந்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் உங்களுடைய குழந்தைகளுக்கு செலவுகாகவும் ஆன்மீக சுற்றுலா செலவுகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய வகையிலே கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறும். சரியான முயற்சியும் உழைப்பையும் திட்டமிட்டு செய்து வளர்ச்சியும் வசந்தத்தையும் நீங்கள் தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையோ மாலையோ ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது பாராயணம் செய்வதோ நல்ல பலன்களை உண்டாகும். சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்வது எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் கட்டாயம் பாரா பாராயணம் செய்யலாம். ஒரு முறை வடபழனி முருகர் கோயிலுக்கு சென்று வருவது சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.